ஹலோ மாமா, வணக்கம். உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். நான் மட்டும் பார்க்குறது இல்லை, இங்கே எல்லா வியூவர்ஸும் உங்களை பார்க்குறதுக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதாவது இப்போ நாளைக்கு தமிழ் புத்தாண்டு, த குரோதி வருடம் வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. அந்த தமிழ் புத்தாண்டை பற்றி எல்லாருக்கும் எப்படி இருக்கும், எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கும், இந்த உலக மக்களுக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ சேமம் நடக்கும் அப்படின்றத பற்றி உங்கள் வாயால் கேட்டால் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கேன். அதனால் மாமா, நாளைக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்குது, அது எப்படி இருக்கும் மாமா, நீங்கள் சொல்லுங்கள்.
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். வாகர்த்தாவித சம்பிருத்தோ வாகர்த்த பிரதிபத்தையை ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமே. புது வருஷம் பிறக்கிறது. ஒவ்வொரு புது வருஷத்திலேயும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால லோகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்கள்லையும் எல்லா சராச்சரங்கள்லையும் வித்தியாசம் வரும்.
ம்
அசையாத பொருளோ அசையாத பொருளா இருக்கக்கூடிய செடி கொடிகளோ நாலறிவு உடையதான ஜீவனத்துக்கோ இது தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஐந்தறிவு உடையதான மனிதனுக்குத்தான் வரக்கூடியதான சுகதுக்கத்தை அனுபவிக்கிற எண்ணம் இருக்கு. அப்போ அவளுக்கு அது தெரியணும். அதனால லோகத்துல எல்லாரும் எப்படி இருப்பா, என்ன மாறுதல் வருது, எதுல நாம எச்சரிக்கையா இருக்கணும், எதுல நாம சந்தோஷப்படலாம், இடையூறு இருந்தா எப்படி இல்லாமல் பண்ணிக்கலாம் என்கிற முன்னெச்சரிக்கையாக இந்த பலனை தெரிஞ்சுக்கொண்டா உங்களுக்கு சௌகரியம் இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த வருஷம் ஒரு வித்தியாசமான வருஷப்பிறப்பு. நாளைக்கு வருஷப்பிறப்பு கொண்டாடுறோம். ஆனா வருஷப்பிறப்பு இன்னைக்கே வந்துருச்சு.
ம்
அதுதான் ஒரு விசேஷம். நாளைக்கு காத்தால தான் நமக்கு கொண்டாடுறதுக்கு இடம் உண்டு, ராத்திரி கொண்டாட முடியாது. அதனால நாளைக்கு அதை கொண்டாடுறோம். இப்படி சில வருஷங்கள்ல வரது உண்டு. ரொம்ப நாள் முன்னாடி வந்திருக்கு, நமக்கெல்லாம் தெரியல, இப்ப வந்தோன்னு தெரியுது. நம்ம ஊர்ல ரெண்டு விதமான பஞ்சாங்கத்தை வச்சுன்னு நமக்குள்ளேயே குழம்பிட்டு இருக்கோம். ஆமா, ஒண்ணு வந்து பிறக்கிறதுங்கிறான், முப்பத்தாறுக்கும் ஒன்பது ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் ரொம்ப சொல்றேன். அனுஷ்டானம் பண்றதுனால பாம்பு பஞ்சாங்கம் தான் எங்களுக்கு பெருசு அப்படின்னு எதையும் யோஜனை பண்ணாமலேயே அதை மட்டும் நம்புறவா உண்டு நம்மள்ட்ட அப்படின்னு திருப்பஞ்சாங்கத்தை சொல்றாங்க. லோகம் பூரா ஒத்துக்கக்கூடியதான திருக்கணிதம் இருக்க, அதுதான் ஒன்பது மணி ரெண்டு நிமிஷத்துக்கு பிறக்கிறது.
ம் திருக்கணிதம்.
நம்ம ஊருக்கு மட்டும், அதுவும் தமிழ்நாட்டுக்கு மட்டும், அதுவும் ஒரு சேரார் மட்டும் நடத்தக்கூடிய பாம்பு பஞ்சாங்கம் வந்து எட்டு இருபத்தி ஆறுக்கு முதல்ல மனசுக்கு குழப்பம் வர வேண்டாங்கிறதுனால ரெண்டையும் சொல்றோமே தவிர ரெண்டு ரைட்டுன்னு சந்தர்ப்பம் இருக்கு பாரு.
அதாவது எப்படி சொல்லும்னா, பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒன்பது ரெண்டுக்கு ராத்திரி, அதுதான் வருஷப்பிறப்பினுடைய அடையாளம். அதுல லோகத்துக்கு பூரா பார்க்கறதுன்னு ஒன்று உண்டு, அந்தந்த தேசத்துக்குன்னு பார்க்கறதுன்னு உண்டு. நான் எல்லாருக்குமா சேர்ந்தது சொல்ல போறேன், ஒரு சாராருக்கு மட்டும் இல்லை.
சரி.
லக்னம் வந்து விருச்சிக லக்னத்துல பிறக்கிறது. அதே மாதிரி சந்திர லக்னம் மிதுன லக்னத்துல பிறக்கிறது. இதுல ரெண்டு விசேஷமான கிரகங்கள் உண்டு. நிறைய சந்தோஷத்தையும் நிறைய சமர்த்தியையும் சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்கள் நமக்கு உண்டு. அது ஒண்ணு குரு, இன்னொன்னு சனி. இந்த ரெண்டு கிரகம் தான். குரு பதினாறு வருஷம் நம்மள்ட்ட இருப்பார், சனி பத்தொன்பது வருஷம் நம்மள்ட்ட இருப்பார். அந்த ரெண்டு கிரகங்கள் தான் ரொம்ப தேவையான மாறுதலை மாறுதலை நமக்கு புரியும்படியா பண்றவா இந்த ரெண்டு கிரகம் தான். குரு வந்தா நல்ல சௌகரியத்தை எல்லாம் அள்ளி கொடுப்பன், அதை அனுபவிக்க வைப்பன். சனி வந்தா சௌகரியத்தையும் அசௌகரியத்தையும் கலந்து கொடுப்பன், நல்லதும் கெட்டதும் கலந்து பானகம் மாதிரி அதை ஊட்டுவன். அப்படிதானே தவிர நம்ம எல்லாம் அழிச்சு விட மாட்டான் சனி. ஆமா, இன்னைக்கு ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு பலன் சொல்ல போறேன். அதுல நார்வை உடையவர்களுக்கு தான் இந்த நல்லது கெட்டது அனுபவத்துக்கு தெரிஞ்சுக்க முடியும். அவளுக்கு தான் இந்த பலன். ஒண்ணு, இந்த வருஷம் பூரா புருஷனை விட ஸ்திரீகளுக்கு நிறைய வசதி உண்டு.
ஓ.
எப்பேற்பட்ட வசதி? மன சந்துஷ்டியை கொடுக்கிற வசதி. ஆமா, மனசு நிம்மதி அடையக்கூடிய நிறைய காரியங்கள் பொம்மநாட்டிகளுக்கு இந்த வருஷம் நிறைய கிடைக்கும்.
ஓ. பெண்களுக்கு தான் ரொம்ப சிறப்புன்னு.
பெண்களுக்கு நல்ல வருஷம்.
ஓ.
குரோதம்ங்கிற சப்தத்தை நீ வந்து அதனுடைய பேரே தவிர அதுக்கு குரோதம் இல்லை, கோபம் இல்லை.
ஆ சரி.
அதுக்கு எப்படி கோபம் இருக்கும்? அது பேரு போட்டிருக்கு. பிரபவோ விபவ பிரமோதோத பிரஜாபதி அப்படின்னு பேரை சொல்லிட்டு குரோதாகான்னு ஒரு பேரு போட்டிருக்கே தவிர, நாம குழந்தைகளை கூப்பிடுறோம் என்ன பேரு போடுறோம் அதுக்கு அர்த்தமா வச்சுட்டு இருக்கோம். வாய் வாயில சொல்றதுக்கு ஏதோ ரொம்ப ஈஸியா இருக்கும், ஒரு பேரா வச்சுப்போம், அவ்வளவுதான். அதனால குரோதம் வர்றதுனால குரோதம் வரப்போறதுன்னு அர்த்தம் இல்லை. பொதுவா பெண்ணினம் ஆறாவது அறையுடைய அறுவையுடைய பெண்ணினங்கள் இருக்க அவளுக்கு நிறைய நல்லதை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அந்த நவகிரகங்கள் கொடுத்துருக்கு. ஆமா,
அதனால பெண்களுக்கு ரொம்ப நல்லதுன்றீங்க.
ரொம்ப நல்லது. இங்க லோகம் பூரா இந்த வருஷத்தினுடைய சந்தோஷத்தை அனுபவிக்கிறதால மருந்து.
ம். ம். சரி மாமா. அப்புறம் மாமா எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கு மாமா?
ஆமா, மேஷராசிக்கு லக்னத்திலே குரு இருக்கான்.
ம். ம்.
அவன் நன்னா தான் இருக்கான். அவனுக்கு கட கட இது கஷ்டமில்லை.
ம். ம்.
பாக்கி ராசிகளும் அனுகூலமா இருக்கு.
ம்.
ரிஷப ராசிக்கு பத்துல இருக்கான் சனியும் செவ்வாயும்.
ம்.
செய்ய வேண்டிய வேலை சிறப்பாகும்.
ம்.
மிதுன ராசிக்கு சந்திர லக்னத்திலிருந்து ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல சனியும் இருக்கான், அவனும் நன்னா இருப்பான்.
சரி மாமா.
கடகத்துல தான் அஷ்டமத்துல சனியும் செவ்வாயும் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்படுவார்.
ஓ!
சிங்கம் ராசி வந்தா ஏழுலேயே இருக்கிறதுனால பெருசாக்கி விட்டு விடுவார்.
ஓகே மாமா.
கன்னியில் வந்தா ஆறுல போனா அவ ரெண்டு பேரும் ஆறுல இருந்தா வசதி எல்லாரும் விட வசதியா இருப்பார்.
ஓகே மாமா.
துலாத்துல வந்தா அஞ்சுல பூர்வ புண்ணியஸ்தானத்துல வர்றதுனால முன் ஜென்மாவில் இருக்கக்கூடிய கெடுதல்லாம் அப்ப தனி வெளியில வர ஆரம்பிச்சிடும், அவனும் கஷ்டப்படுவான்.
ஆ. ஓ! ஓ!
விருச்சிகத்துல வந்தா நாலுல இருக்கான், தப்பு இல்லை, நல்லா இருப்பான்.
ஆ. ஆ.
அதே மாதிரி தனுசுல வந்தா மூணுல உட்கார்ந்துருக்கான், பாப கிரகங்கள், அதுவும் கஷ்டத்தை கொடுப்பான்.
ஓகே. ஓ! ஓகே மாமா.
மகரத்துல பிறந்தா ரெண்டாம் பாவத்திலே இருக்கான் தனராசியில, தட்டுப்பாடை கொடுப்பண்டி பணத்துக்கு.
ஆ. ஓகே மாமா. ஆ.
செயல் செயல் வடிவில் தட்டுப்பாடு வரும், உண்மையா வராது.
சரி, சரி.
கும்பத்திலே வந்தாதான் நன்னா இருப்பண்டி.
ஓ! சூப்பர். ஆ.
இது ஏன்னா அங்கேயும் செவ்வாயும் சனி இருக்கிறதுனால சனி மூல திருகோணம், அதே மாதிரி சனி அந்த இதுக்கு அதிபதி, அதனால கிடைக்கும்.
ம். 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 ம்.
மீனத்துல வந்தா பன்னெண்டுல போடுறா, நமக்கு கஷ்டமே இல்லை.
ம். ம். ம்.
குரு ரெண்டுல உட்கார்ந்துண்டு நம்ம என்னைக்கும் குழந்தைகள் மாதிரி காப்பாத்துறான்.
ம். சரி.
இப்படி பலன் புரியல?
ஓகே ஓகே மாமா.
ஆமா.
ரொம்ப நன்றி மாமா. ரொம்ப இந்த நாளைய வ பு வர பிறக்கிற புது வருஷத்தை அது எப்படி இருக்கும், உலக மக்களுக்கு எப்படி சே சேமமாக இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், ஆண்களுக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி நாலு கால் ஜீவராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், எப்படி சுபிக்ஷம் வரும், எல்லா ராசியினருக்கும் எப்படி இருக்குன்றதை பற்றி ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப அருமையாக ஸ்வீட்டாக அழகாக சொன்னீங்க மாமா.
ஆ.
ரொம்ப நன்றி. இது எல்லாரும் பார்த்து பயனடைவாங்க.
எல்லாம் நன்னா வரட்டும்.
ரொம்ப நன்றி.
லோக லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எங்களுடைய எண்ணமே
உங்கள் வாழ்த்துக்களையும் எல்லாருக்கும் சொல்லிவிடுங்க மாமா.
ஒரு புது சம்பத்சர வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கு.
ஓகே மாமா.
எல்லாரும் சந்தோஷமா.
நன்றி மாமா. நன்றி. வாழ்க வளமுடன்.